நான் நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை. நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை. நான் உன்னை காண்கின்ற தேவன், கண்மணி போல் உன்னை காப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை. பயப்படாதே நீ மனமே, நான் காத்திடுவேன் உன்னை தினமே. பயப்படாதே நீ மனமே, நான் காத்திடுவேன் உன்னை தினமே. அற்புதங்கள் நான் செய்திடுவேன், அற்புதங்கள் நான் செய்திடுவேன். உன்னை அதிசயமாய் நான் நடத்திடுவேன், உன்னை அதிசயமாய் நான் நடத்திடுவேன். நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை. திகையாதே கலங்காதே மனமே, நான் உன்னிடம் இருக்க பயமே. திகையாதே கலங்காதே மனமே, நான் உன்னிடம் இருக்க பயமே. கண்ணீர்கள் யாவையும் துடைத்திடுவேன், கண்ணீர்கள் யாவையும் துடைத்திடுவேன். உன் கவலைகள் யாவையும் தீர்த்திடுவேன், உன் கவலைகள் யாவையும் தீர்த்திடுவேன். நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை.
கிறிஸ்துக்குள் மிகவும் பிரியமான சகோதரிகளுக்கு இந்த நாளின் காலை தியானத்துக்கென்று கர்த்தர் நம்மோடு பேசுகிற வேதவசனம் ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் ஐம்பத்தி நாலாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். இந்த அதிகாரத்தின் கடைசி வசனம் இதுதான். நமக்கு வந்து ஒவ்வொரு வசனத்திலையும் ஆண்டவர் ஒவ்வொரு ஆசீர்வாதத்தை வச்சுருந்தாரு. இதுக்கு முந்தின வசனம் கூட பதினாறுல என்ன சொல்லுதுன்னா, நான் தான் எல்லாத்தையும் சிருஷ்டித்தேன், நான் தான் அழிக்கிறவனையும் நான் தான் சிருஷ்டித்தேன், உருவாக்குறவனையும் நான் தான் சிருஷ்டித்தேன் அப்படிம்பாரு. இப்போ என்ன சொல்றாருன்னா, உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போம், உனக்கு விரோதமாய் நியாயத்தில் எழும்பும் எந்த நாவையும் நீ குற்றப்படுத்துவாய். இது கர்த்தருடைய ஊழியக்காரரின் சுதந்திரமும் என்னால் உண்டான அவருடைய நீதியுமாய் இருக்கிறது என்று கர்த்தர் சொல்கிறார். இது யாருக்கு இந்த வார்த்தை கொடுத்திருக்கிறார்னா, கர்த்தருடைய ஊழியக்காரர்களுக்கு கொடுத்திருக்கிறார். கர்த்தருடைய ஊழியக்காரர்கள்னா யாரு? எல்லாருமே கர்த்தருடைய ஊழியக்காரங்க தான். இந்த நாளில் விசேஷமாக கர்த்தருக்கு ஊழியம் செய்கிறவங்க அப்படின்னு பிரித்து எடுக்க இதெல்லாம் கிடையாது. ஏன்னா ஆண்டவர் என்ன சொல்லிருக்காரு, மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன் அப்படின்னு இருக்காரு. அப்படின்னா எல்லாருமே மாம்சமான எல்லாருமே அவருக்கு ஊழியக்காரங்க தான். அவரால் படைக்கப்பட்ட ஒவ்வொருவரும் ஊழியக்காரங்க தான். அவங்க என்ன செய்யணும் அப்படின்னா, கர்த்தருக்கு பிரியமாக நடக்கும்போது உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதம் வாய்க்காதே போகும்.
நான் நேற்று கூட சொன்னேன், இந்த அதிகாரத்தில் நிறைய வாக்குத்தத்தங்கள் ஆண்டவர் எனக்கு தந்தார் என்னுடைய ஆரம்ப காலங்களில் அப்படின்னு சொன்னேன். இதே இந்த வசனத்தையும் எனக்கு வந்து ஆண்டவர் எனக்கு தந்தார். திருமணம் முடிந்த புதில் ஆண்டவர் எனக்கு தந்த வார்த்தை, உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போம் அப்படின்னு சொல்லி எனக்கு அந்த ஒரு முன்பகுதி மட்டும் எனக்கு வாக்குத்தத்தமாக ஆண்டவர் தந்தார். நான் வந்து அதை எழுதி வச்சுருந்தேன். ஏன்னா அப்படியே நடத்தினார். எந்த காரியமும் எனக்கு விரோதமாக செயல்பட முடியாதபடி ஆண்டவர் எனக்காக யுத்தம் செய்தார். ஏன் அப்படின்னா அவர் சொன்னால் சொன்னது தான், சொன்ன சொல்ல அவர் மாற்றவே மாட்டார். ஏன்னா நம்ம வந்து மனுஷங்க தான், அவர் வந்து தேவன், அவர் மனுஷன் கிடையாது. மனுஷன் தான் மாறுவான், ஆனால் அவர் வந்து என்ன செய்ய மாட்டார், மாற மாட்டார். நம்ம வந்து என்ன செய்வோம்னா, இப்போ நமக்கு ஒரு நல்லது செஞ்சாங்கன்னா அவங்கள சிநேகிப்போம். நமக்கு யாராவது தீமை செஞ்சாங்கன்னா உடனே அவங்கள பற்றி நம்ம மனசுக்குள்ள ஒரு பகை எண்ணம் உருவாகும். இது மனுஷத்தன்மை. உடனே அவங்கள பார்த்தா கூட நம்ம என்ன செய்ய மாட்டோம்னா பேசுறது கிடையாது. அந்த மாதிரியான ஒரு சுபாவம் நம்ம மனுஷனுக்குள்ள உண்டு இயற்கையாகவே. ஆனால் ஆண்டவர் அப்படி கிடையாது. அவர் நம்ம எத்தனை பாவியாக இருந்தாலும் கூட நம்மை மன்னித்து நம்ம என்ன செய்ய, நமக்கு நன்மைகள் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அறியாத பருவத்திலும் கூட ஆண்டவர் என்னை கரம் பிடித்து இந்த வார்த்தையை தந்து இதை நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன். எந்த எனக்கு ஏதாவது மனசுக்கு ஏதாவது ஒரு பிடித்தமில்லாத ஒரு காரியம் குடும்பத்தில் நடந்துன்னா உடனே அந்த வார்த்தையை அறிக்கையிடுவேன். அறிக்கையிட்டு அறிக்கையிட்டு இது வரைக்கும் ஆண்டவர் அந்த வாய்க்க பண்ணியிருக்கிறாரு. உனக்கு விரோதமாக உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும். எனக்கு விரோதமாக எத்தனையோ காரியங்களை ஒவ்வொருத்தரும் நினச்சிருக்காங்க, சதி நினச்சிருக்காங்க, திட்டம் பண்ணியிருக்காங்க, அப்படி செய்யணும் இப்படி செய்யணும்னு நினச்சிருக்காங்க, இல்லாமல் போயிடணும்னு நினச்சிருக்காங்க. ஆனால் எல்லாத்தையும் ஆண்டவர் வாய்க்காமல் போக பண்ணியிருக்காரு. இது வந்து அவருடைய பிள்ளைங்களுக்கு ஆண்டவர் கொடுத்த கிருபை. உனக்கு விரோதமாக நியாயத்தில் எழும்பும் எந்த நாவையும் நீ குற்றப்படுத்துவாய். இதை கூட ஆண்டவர் என்னுடைய வாழ்க்கையில் நிறைவேற்றியிருக்காரு. நமக்கு விரோதமாக ஒருத்தவங்க எழும்பி பேசுவாங்க, ஆனால் அவங்கள வந்து அடக்கிறதுக்கு இன்னொரு ஆளை ஆண்டவர் அனுப்பிடுவார். அந்த மாதிரி நடத்தியிருக்காரு. உனக்கு விரோதமாக நியாயத்தில் எழும்பும் எந்த நாவையும் நீ குற்றப்படுத்துவாய் அப்படிங்கிற மாதிரி நமக்கு விரோதமாக பேசுகிறவங்கள பேசுறதுக்கு இன்னொரு ஆளை ஆண்டவர் ஏற்படுத்தி விட்டுருவார். உடனே அவங்க அமைதியாக போயிடுவாங்க. இப்படி தான் ஆண்டவருடைய காரியங்களை மனிதர்களுக்கு மனிதர்களால் முடியாது, கர்த்தரால் எல்லாம் செய்ய முடியுது. யாருக்கு கிடைக்குன்னா கர்த்தருடைய ஊழியக்காரரின் சுதந்திரம் என்னால் உண்டான அவருடைய நீதி அப்படின்னு இருக்காரு. இது அவருடைய நீதி. அவர் தான் நமக்கு இந்த காரியங்களை வாய்க்க பண்ணியிருக்கிறார். அவருடைய ஊழியக்காரர்கள் நமக்கு ஆண்டவர் இந்த சுதந்திரத்தை கொடுத்துருக்கிறாரு. அதனால் நாம் தைரியமாக ஆண்டோடைய பார்த்து அந்த வார்த்தைகளை அறிக்கையிட்டு விசுவாசத்தோடு நிற்கும்போது அப்படியே செய்வார். நம்ம ஒரு பிரச்சனைகள் வரும்போது நம்ம ஜெபிப்போம், ஆண்டவரே உனக்கு விரோதமாக உருவாக்கப்படி எந்த ஆயுதம் வாய்க்காதே போகும்னு சொன்னீங்களேப்பா, இந்த காரியத்தில் எனக்கு விரோதமாக இந்த செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க, நீங்கள் எனக்கு காரியங்களை வாய்க்க பண்ணுங்க, அவங்க காரியங்களை வாய்க்காமல் போக பண்ண உங்களால் முடியும். எப்படி தாவீதுக்கு விரோதமாக எத்தனை பொல்லாத காரியங்களை எடுத்தாங்க. சவுல் எடுத்தார், தாவீது மகன் அப்சலோம் எடுத்தான், என்னெல்லாமோ செஞ்சாங்க. ஆனால் ஒன்றுமே என்ன செய்யலை, வாய்க்கலை. தாவீதை ஆண்டவர் உயர்த்தினார், அரசனாக உயர்த்தி பெரிய எத்தனையோ காலங்கள் ஆளும்படியாக வச்சார். ராஜாவாக உயர்த்தினார். யூதா இஸ்ரவேல் ஜனங்கள் முழுவதையும் ஆட்சி செய்தார். ஒரு யுத்தம் நிறைய செய்திருக்கிறார். ஆனாலும் கூட ஆண்டவருடைய கிருபையினால் அவருடைய ஆட்சி காலம் நல்ல காலமாக அமைந்தது என்று சொல்லி நம்ம பார்க்குறோம். அவருக்கு ஒரு அருமையான சாலமனை கொடுத்து ஆண்டவர் ஆசீர்வதித்தார். அவர் மூலமாக ஆலயம் கட்டப்பட்டது என்று சொல்லி நம்ம பார்க்குறோம். உனக்கு விரோதமாக உருவாக்கப்படும் எந்த ஆயுதம் வாய்க்காதே போகும் என்று சொன்ன வார்த்தையை நமக்கு நிறைவேற்றி தர அவர் வல்லவராய் இருக்கிறார். ஆமென். உனக்கெதிராய் எழும்பும் ஆயுதம் வாய்த்திடாதே என்றதாலே சோஸ்திரம். உனக்கெதிராய் எழும்பும் ஆயுதம் வாய்த்திடாதே என்றதாலே சோஸ்திரம். பறந்திடுமே உம் நாமத்திலே பரனே எனக்காய் ஜெய கொடியே, என்னை மறவா இயேசுநாதா என்று ஒரு அருமையான பாடல் உண்டு. இந்த பாடலின் வரிகள் போல ஆனால் நம்முடைய வாழ்க்கையில் நடத்துவார். அப்பா நன்றியோடு துதிக்கிறோம். நீர் கொடுத்த அந்த வாக்குத்தத்தங்களுக்காக நன்றி. இந்த ஏசாயா ஐம்பத்தி நாலாம் அதிகாரம் முழுவதையும் வாக்குத்தத்தமாய் கொடுத்து எங்களுடைய வாழ்க்கையில ஆசீர்வதிச்சிங்க. அதை கே